சிறுகுடல், பெருங்குடல், இரத்தத்தின் ஓட்டம், அதைவிட மலம், அதைவிட சிறுநீர் உப்பு கலந்தது. உப்பு தண்ணீரை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி பாருங்கள், அந்த பாத்திரம் எப்படி ஆகிவிடுகிறது என்று பாருங்கள். பாத்திரமே அப்படி மாறும்போது நம் உறுப்பு எப்படி அது நன்றாக வேலை செய்யும் என்று சிந்தித்து பாருங்கள். ஒரு தடவையாவது சுத்தம் பண்ணி உள்ளோமோ? அது எப்படி சுத்தமாகும் என்று ஒரு நிமிடமாவது சிந்தித்தீர்களா? அதான் இயற்கையின் சக்தி. அதை உணவின் மூலம் கொடுத்துள்ளான், தாவர உணவின் மூலம் கொடுத்துள்ளான். அந்த தாவர உணவை சாப்பிடும்போது அது உணவல்ல, மருந்து. நம் உடம்பு அனைத்தையும் சுத்தமாக்கி விடுகிறது. இறைவன் நமக்கு எதை கொடுத்தாரோ அதை சாப்பிட வேண்டும். அதை சாப்பிட்டால்தான் நம் உடம்பு அது தானாகவே சுத்தமாக்கும். ருசிக்காக மற்ற உயிரினங்களை கொன்று சாப்பிடும்போது அனைத்தையும் அது சுத்தம் செய்ய அதற்கு சக்தி இல்லை. அனைத்திலும் போய் அது அடைத்து கொள்கிறது. பிறகு அனைத்தையும் அறுத்து சுத்தம் செய்ய வேண்டியதாக உள்ளது. இதானே இன்று நடந்து கொண்டு உள்ளது. நாம் எவ்வளவு பெரிய முட்டாளாகி உள்ளோம் என்று ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். ஆனால் நாம் தான் பெரிய அறிவாளி என்று நமக்குள்ளே நினைத்து கொள்கின்றோம். நாம் அறுத்து அறுத்து சுத்தம் பண்ணி கொண்டு உள்ளோம். அந்த காலத்தில் வாழ்ந்தவர்கள் அப்படியா சுத்தம் செய்தார்கள்? மருத்துவ வசதி இருந்ததா? நன்றாக வாழ்ந்தார்கள் அல்லவா? இறக்கும் வரையில் யாரையும் எதிர்பார்க்காமல் எந்த மருந்தும் இல்லாமல் வாழ்ந்தார்கள். இறைவன் கொடுத்த தாவர உணவு மருந்தை சாப்பிட்டார்கள். அந்த மருந்து அவர்களை அனைத்தையும் சுத்தம் செய்து உடம்பையும் ஆரோக்கியமாக்கி சூடு, சொரணை, வெக்கம், மானம், ரோசம், அன்பு, பாசம் இது எல்லாம் நாம் தவறு செய்யாமல் இருக்க வேலி அனைத்தும் இருந்தால் இருந்தால் தவறு செய்யும் எண்ணம் அவர்களுக்கு வரவில்லை. நல்ல குணங்களோடு நல்ல எண்ணங்களோடு வாழ்ந்தார்கள், நிம்மதியாக வாழ்ந்தார்கள். அவர்களையெல்லாம் கேலி கிண்டல் செய்து வெளிநாட்டுக்காரன்தான் அனைத்தும் கண்டுபிடித்து விட்டான். அதன் வழியே சென்று அனைத்தும் இழந்து விட்டு இன்னும் புத்தி வரவில்லை. அந்த அளவுக்கு பாவம் செய்துவிட்டு அனுபவித்துத்தானே ஆக வேண்டும் என்று உணர்வீர்களோ புரியவில்லை.